தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் தன்னுடையதாக இருக்கும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அதில் தமிழ்நாட்டின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த போதே தான் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். கூட்டணி அறிவிக்கையின்போதே அடிமை சாசனம் எழுதி கொடுக்கின்ற கட்சிகள் திமுக கூட்டணியில்தான் இருக்கின்றன, தவிர இங்கு யாரும் அப்படி இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். திமுக சார்பில் வில்சன், சிவலிங்கம், கவிஞர் சல்மா ஆகியோர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர்.
டி. வில்சன் என்னும் நான் மாநிலங்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு.
எஸ் ஆர் சிவலிங்கம் எனும் நான் மாநிலங்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்.
மாநிலங்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்.
இதேபோல் திமுக கூட்டணி சார்பில் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
கமல்ஹாசன் என்னும் நான் மாநிலங்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் சூளுரைத்து உறுதி கூறுகின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.